டிவி சீரியல் ஆக்ட்ரஸ் இவங்களோட பேர் வந்து கிருத்திகா லட்டு. இவங்க போட்டிருக்க நெக்லஸ் டிஸ் சேம் டிசைன் தான்.
அதே தான். சரி, இங்கே பாருங்க, இதுவும் அதுவும் ஒரு அப்படியே ஒரே டிசைன்.
வெங்கடாஜலபதி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கோல்டன் வித் ஒயிட் ஹேங்கிங்கில் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. நெக்லஸ் டிசைன் தான். லக்ஷ்மி டிசைன்ஸ்லாம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. குட்டி குட்டி ஸ்டோனாக ஒயிட் கலரு. இது நைன் ஹண்ட்ரட் வருது மேம்.
ஓ, ஃபுல் பிரைடல் செட் இது ஃபுல்லாமே சேர்த்தே நைன் ஹண்ட்ரட் தானா?
நைன் ஹண்ட்ரட் தான் மேம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா மகாராணி டிசைன் சொல்லுவாங்க மேம்.
ம்,
இதோட ப்ரைஸுமே தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் மேம்.
என்ன சொல்கிறீங்க?
பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைன் மட்டும்தான்.
இல்லை, இது வந்து சேர்த்தே இரநூத்தி நாற்பது ரூபா.
இரநூத்தி நாற்பது ரூபா தான்.
சூப்பர்.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான். ஜஸ்ட்டு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான்.
இரநூறுவா தான் மட்டும் தான். அப்போ அந்த பட்டர்ஃப்ளை டிசைன்லாம் செமையாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Gayu Madurai Shopping. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்எஃப்ஜே அங்கே இருக்கக்கூடிய சூப்பரான jewellery items, imitation jewellery items எல்லாமே பார்க்க போகிறோம். அண்ட் இவங்ககிட்ட என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ் வாங்கிட்டு போகலாங்க. ஸோ நீங்கள் வேற எங்கே தேடினாலும் எந்த ஒரு ப்ரைஸ்க்கு வாங்க முடியாது. அப்பேற்பட்ட சூப்பரான கலெக்ஷன்ஸ் அண்ட் சூப்பரான அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வணக்கம் மேம்.
ஆ வாங்க மேம்.
என்எஃப்ஜே அப்படிங்கிற பிராண்ட் நேம் வந்து எவ்வளோ இயர்ஸாக மேம் பண்ணிட்டு இருக்கீங்க?
த்ரீ இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம் மேம்.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டிசைனில் கொடுத்துருக்காங்க. க்ரீன் வித்து பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ஒயிட் பேர்ல்ஸ் ஹேங்கிங்கோட கொடுத்துருக்காங்க. இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பேக் செயின் ஃப்ரீயாக வருது.
ஓகே, இதோட price ma'am?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thirty ma'am.
Okay, plus shipping.
இரநூத்தி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நம்ம பார்க்க போகிறது பிங்க் வித் ரூபி ஸ்டோனில் ரவுண்டு ரவுண்ட் டிசைன் ரவுண்ட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. வித் கோல்டன் ஹேங்கிங்கோட அழகாக கொடுத்துருக்காங்க. இயரிங்ஸுமே நல்லாயிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thirty plus shipping.
Okay, நமக்கு வந்து பேக் ரோ போட கொடுத்துட்றாங்க இல்லையா?
ஆமாம், இது இதுக்கு வந்து பேக் ரோப் வருது.
இதில் வந்து கலர் ஆப்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குது.
அவைலபிள் இருக்குது.
மொதல் பார்த்தது நமக்கு க்ரீன் அண்ட் பிங்க் கலர் பார்த்தோம்.
மல்
அடுத்து வந்து பிங்க் மட்டும் இருக்குது அண்ட் க்ரீன் மட்டும் இருக்குது.
ஆமாங்க
ஓகே, பார்க்குற கலெக்ஷன்ஸ் வாவ் சூப்பராக இருக்குது மேம்.
ஃபுல்லாக லக்ஷ்மி டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாமே குட்டி குட்டி லக்ஷ்மி டிசைனாக இருக்குது. பென்டனில் பெரிய லக்ஷ்மி டிசைனாக கொடுத்துருக்காங்க. க்ரீன்ஸ் கலர்ஸில் ஒயிட் ஹேங்கிங் பேர்ல் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஜிமுக்காஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே, அண்ட் இதோட ப்ரைஸ்?
இதோட இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி,
அதாவது இந்த ரெட்டை வட மாலை, ரெண்டு மாலை, இது வந்து சேர்த்தே இரநூத்தி நாற்பது ரூபா.
இரநூத்தி நாற்பது ரூபா தான்.
சூப்பர், வேறு லெவல் போங்க.
இது கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. பிங்க் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நியூவாக லான்ச் பண்ணியிருக்காங்க. நியூ டிசைன்ஸ் பார்க்குறோம். ஃபுல்லாக லோட்டஸ் வந்திருக்கு இந்த டிசைனில். க்ரீன் வித்து ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க.
ஓகே, இது வந்து இப்போ வந்திருக்க நியூ டிசைன் இல்லையா?
நியூ டிசைன்.
சூப்பர்ப்பா. அண்ட் இது ஒன்று போட்டால் போதும், நல்ல கழுத்தே வந்து நிறைஞ்சிருக்கும். அண்ட் இதோட ப்ரைஸ் மேம்?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வருது மேம்.
த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். இவ்வளோ கிராண்டான ஒரு செட்டே, சூப்பர்.
ஆமாம், இதில் வந்து இதில் கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது.
ம், அண்ட் இதோட கலர்ஸ் வந்து பார்த்துடலாம்.
ஓகே, பிங்க் இருக்குது அண்ட் வந்து மல்டி கலர்ஸுமே இருக்குது.
மல்டி கலர்ஸும் இருக்குது.
நம்ம பார்க்குறது
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மேங்கோ டிசைன்ஸ் பார்க்குறோம். உருவம் இல்லாத டிசைன்ஸ் கேட்பாங்க, அவங்களுக்கு வந்து இது நல்லா சூட் ஆகும். க்ரீன் வித்து பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்டு கோல்டன் ஹேங்கிங்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஜிம்காசுமே அழகாக கொடுத்துருக்காங்க.
சூப்பர்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two double nine two double nine மட்டும்தான்.
என்னது? ஏய், டூ டபுள் நைனுக்கு இந்த செட் சீரியஸ்லி செம்ம கிராண்டாக இருக்கு. இதில் வேறு எதுவும் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கா?
இதில் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே, அதில் உள்ள கலர் ஆப்ஷன்ஸ் நம்ம இப்போ பார்த்துடலாம்.
Green with pink colour.
Next நம்ம பார்க்குறது
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பீகாக் டிசைனில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஜிமுகாசுமே கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி மட்டும்தான்.
சூப்பர். பார்க்குறது
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது லக்ஷ்மி டிசைன் வித்து பீகாக் டிசைனும் கொடுத்துருக்காங்க. ஒயிட் பால் ஹேங்கிங்கும் கோல்டன் ஹேங்கிங்கும் கொடுத்துருக்காங்க. ஜிமுகாசு ஜிமுகாசுமே நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க.
நல்லா ஒரு சாரீ வியர் பண்ணி இதெல்லாம் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்ல.
போடும்போது நல்லா சூப்பராக இருக்கும்.
அண்ட் இதோட ப்ரைஸ்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைன் மட்டும்தான்.
பா, தங்கமே தோத்து போகிற டிசைனை வச்சுட்டு த்ரீ டபுள் நைன். நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சீரியஸில் இந்த மாதிரி நம்ம போட்டு பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
இது பற்றி சொல்லணும்னா சீரியல்ஸ் ஆக்டர்ஸ்லாம் நிறைய நிறைய பேர் இந்த மாதிரி டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. அட்டிகை டைப்பு இது வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது மேம். இது கூட
ஓகே, அதாவது உங்ககிட்ட என்எஃப்ஜேல இது வந்து நல்ல ஃபாஸ்ட் மூவான ப்ராடக்ட்.
ஃபாஸ்ட் மூவ் வரும். இது கூட பார்த்தீங்கன்னா பேக் செயின் ஃப்ரீயாக வந்துடுது உங்களுக்கு.
சூப்பர். ம் ஓகே. இது
இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி மட்டும்தான்.
இரநூத்தம்பது ரூபா மட்டும்தானா?
ஆமாம்,
வேறு லெவல் போங்க. இல்லை வேறு எதுவும் கலர் ஆப்ஷன்ஸ்?
ஆ க்ரீன் கலர் மட்டும் இருக்குது.
ஓகே, இது வந்து மல்டி கலர்ஸ் அண்ட் இது வந்து க்ரீன் கலர்.
க்ரீன் கலர்ஸ்
நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இதோட பென்டென்ட்காகவே வாங்கலாம். இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
என்எஃப்ஜேலே வந்து இது வந்து இப்போ தான் நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். இதோட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கோல்டன் பால்ஸோட ரெண்டு லே டூ லேயர்ஸாக கொடுத்துருக்காங்க.
அண்ட் பார்க்குறக்கே நல்ல யூனிக்கான ஒரு லுக்லேயுமே இருக்குது. அண்ட் இதோட இயரிங் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட பென்டென்ட்டுமே சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான்.
இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சீரியஸ்லி செம்ம கலக்கலான டிசைன் போங்க இது.
இது வந்து ரெட் கலரும் அவைலபிள் இருக்குது, மல்டி கலருமே அவைலபிள் இருக்குது.
சூப்பர்.
இப்போ நான் வந்து காமிக்க போகிறது கிராண்டான டிசைன். அதோட ப்ரைஸுக்கும் இதுக்குமே சம்மந்தமே இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும். இது ஒன்று மட்டும் வியர் பண்ணாலே போதும், கழுத்து ஃபுல்லாக நிறைஞ்சிரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான்.
கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்டிங்கில் சொன்னது உண்மைதான் மேம். இதோட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்குது. அண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ். அண்ட் இது வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு இயரிங்ஸ் இல்லையா? பட் அது வந்து ஜிமுக்கா கிடையாதுங்க.
ஆமாம்,
பட் ஜிமுக்கா டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு இயரிங்.
ஒரு இயரிங்.
சூப்பர்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது உருவம் இல்லாத டிசைன், மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி தான்.
நூற்றி தொண்ணூறுரூவா தான்.
ஆமாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது லக்ஷ்மி டிசைனில் வித்து பீகாக் இருக்குது, ஃப்ளவர் டிசைனும் கொடுத்துருக்காங்க. ஒயிட் பேர்ல்ஸுமே நல்லா அழகாக இருக்குது. லக்ஷ்மி பெண்டன்ட்டில் வித் பேக் செயினும் ஃப்ரீயாக வருது. இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்குது.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு டூ நைன்ட்டி தான் வருது. இதுக்கு வந்து கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது.
என்னென்ன கலர்ஸ் மேம் இருக்கு?
ரெட் அண்டு க்ரீன் இருக்கு மேம்.
ஓகே,
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கிட்ஸ் வியர் பண்ணுற டிசைன். இது பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா லோட்டஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரெட் வித் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ்
இதோட ப்ரைஸ் என்ன? Two twenty five rupees.
two twenty five. இதில் வந்து கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது.
ஓகே, இதில் என்னென்ன கலர்ஸ் மேம் இருக்கு? Green and pink.
red And green இருக்குது.
Okay
next நம்ம பார்க்க போகிறது லக்ஷ்மி பென்டென்ட்டு மேங்கோ டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஒயிட் பேர்ல்ஸ் ஹேங்கிங்கோட கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன். இது வந்து இப்போ என்எஃப்ஜேல இப்போ தான் நியூவாக லான்ச் ஆயிருக்கு மேம்.
ஓகே, இப்போ நியூவாக வந்திருக்கு.
நியூவாக வந்திருக்கு.
சூப்பர்.
இதுக்கு வந்து கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது.
ஓகே, இதோட கலர்ஸ் வந்து பார்த்துடலாம். Green.
Red and green colours இருக்குது மேம்.
okay, and இதோட ப்ரைஸ்?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு டிசைன். இது பார்த்தீங்கன்னா இந்த செட்டு மட்டுமே போட்டாவே போதும், கழுத்து ஃபுல்லாக நிறைஞ்சிரும். லக்ஷ்மி டிசைன்ஸில் க்ரீன் ஹேங்கிங்கில் கொடுத்துருக்காங்க. ஒயிட் பேர்ல்ஸுமே இருக்குது. ஜிமுக்காசுமே கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைன் மட்டும்தான்.
இது ஃபுல்லாமே சேர்த்தே த்ரீ டபுள் நைன்.
சேர்த்து ஆமாம்
ஜிம்மிக்கு நம்ம தனியாக வாங்குறோம்னாலே டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் கண்டிப்பாக இருக்கும். பட் நமக்கு செட்டோடய இந்த ப்ரைஸ் தான்.
ஆமாம் செட்டோடைய த்ரீ டபுள் நைன் தான்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது மேம்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது சோக்கர் கலெக்ஷன் மேம். இந்த டிசைனை பார்த்தீங்கன்னா பேர்ல் மட்டும் கொடுத்துருக்காங்க. பிங்க் கலரில் பிங்க் வித் ஒயிட் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி மட்டும்தான்.
ஓகே ஓகே,
இப்போ நம்ம பார்த்தோம்னா அந்த டிசைன்லேயே வந்து இது வந்து க்ரீன் கலர் மேம்.
உங்களுக்கு மொதல் பிங்க் பார்த்தோம், இப்போ க்ரீன், ரெண்டு கலர்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது உருவம் இல்லாத சோக்கர். இது வந்து ஒயிட் ஹேங்கிங் பேர்ல்ஸ் கொடுத்துருக்காங்க. க்ரீன் ரெட்டு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஜிமுக்காசுமே நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பேக் செயின் ஃப்ரீயாக வந்துடுது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான்.
பார்க்குறது மேம்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நல்லா கிராண்டான சோக்கர் பார்க்குறோம். வெட்டிங் கலெக் வெட்டிங் கலெக்ஷனுக்குலாம் இது வந்து நல்லா போட்டுட்டு போகலாம். இது வந்து க்ரீன் ஹேங்கிங்கோட கொடுத்துருக்காங்க. கோல்டன் ஹேங்கிங்குமே நம்மக்கிட்ட இருக்குது. இதுக்கு வந்து ஜிமிகாக்ஸுமே நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான் மட்டும்தான்.
ஓகே, முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் இவ்வளோ கிராண்டாக இருக்கிறது. அண்ட் இதில் உள்ள வேலைப்பாடுகள் பாருங்களேன். So three three seventy five ருபீஸ்க்கு செம்ம ஒர்த்து. இப்போ இந்த க்ரீன் ஹேங்கிங் வேணான்னா இங்கே பதிலாக கோல்டன் ஹேங்கிங்கும் வச்சுருக்கீங்க.
கோல்டன் ஹேங்கிங்குமே எங்கிட்ட இருக்குது.
இன்னொரு செட் ஆஃப் இயரிங்ஸ் பாருங்க, செம்மையாக இருக்குது.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு லக்ஷ்மி டிசைன்ஸில் வித் பீகாக்கோட கொடுத்துருக்காங்க. கிட்ஸ்லாம் வியர் பண்ணால் நல்லா அழகாக இருக்கும். ஜிமிக்கா ஜிமிக்காசுமே நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு இதுக்குமே வந்து பேக் செயின் ஃப்ரீயாக வந்துடுது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். நியூ லான்ச் டிசைன். இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கோல்டன் வித் ஒயிட் ஹேங்கிங்கில் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் தான் வருது.
முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான்.
இது இதுக்குமே பேக் செயின் வந்துடுது.
செம்மையாக இருக்காரு பாருங்க இவர். ஓகே, பேக் செயினோட நமக்கு அந்த சோக்கர் டைப் நான் வித் செட் ஆஃப் இயரிங்ஸும் வந்துடுது.
ஆமாங்க.
இந்த கலெக்ஷனுமே வந்து இப்போ தான் நியூ கலெக்ஷனாக வந்திருக்கு. லக்ஷ்மி சோக்கர் டிசைன். இதுவுமே வந்து வியர் பண்ண நல்லா கிராண்டாக அழகாக இருக்கும். வித் ஜிம்காசுமே கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். இது லாஸ்ட் மூவிங்கில் இருக்குது.
ரொம்பவும் அழகாகவும் இருக்குது. அண்ட் இந்த டிசைன்ஸ் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் இருக்குது.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சோக்கர் வந்து லோட்டஸ் டிசைனில் த்ரீ லோட்டஸாக கொடுத்துருக்காங்க. ஒயிட் ஹேங்கிங்கோட கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே வந்து பட்டர்ஃப்ளை டிசைனில் த்ரீ பட்டர்ஃப்ளையாக மல்டி கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two hundred each.
okay, Concept வந்துட்டு ஒன்று தான். இது வந்து பட்டர்ஃப்ளை இருக்குது, அது வந்து லோட்டஸ் டிசைன் இருக்குது.
Lotus இருக்குது.
இதோட ப்ரைஸ் என்ன?
இதோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் மட்டும்தான்.
ஏ இரநூறுவா தான் மட்டும் தான். அப்போ அந்த பட்டர்ஃப்ளை டிசைன்லாம் செமையாக இருக்குது. ஒரு செட் ஆஃப் இயரிங்கோட வந்துடுது.
இதுக்கு வந்து கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது.
ஓ, கலர்ஸ் பார்த்துடலாமா?
ஆ,
இதோட கலர்ஸ் வந்துட்டு
லோட்டஸில் க்ரீன் வித் பிங்க் இருக்குது.
ஓகே
பட்டர்ஃப்ளைலையும் க்ரீனும் பிங்க் இருக்குது.
ஓகே நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது லக்ஷ்மி டிசைனில் பீகாக்கும் இருக்குது. இது வந்து என்எஃப்ஜேல ரெகுலராக ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனாக இருக்குது. இதோட ஜிம்காசும் கொடுத்துருக்காங்க. பேக் செயினுமே ஃப்ரீயாக வந்துடுது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். கோல்டன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இதுவுமே கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது.
இதோட கலர்ஸ் பார்த்துடலாமா?
ஓகே,
அண்ட் இதோட கலர்ஸ் வந்து
ரெட் அண்டு பிங்க் இருக்குது.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பீகாக் டிசைன்ஸில் ஒயிட் ஹேங்கிங்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்குமே பேக் செயின் வந்துடுது. க்ரீன் கலரும் க்ரீன் அண்டு ஒயிட் கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இதுலேயுமே வந்து கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Pink and multi இருக்குது.
okay, மல்டி கலர்ஸ் இருக்குது.
ஆ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது உருவம் இல்லாத டிசைன் க்ரீன் ஹேங்கிங்கில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு டூ டென் தான் வருது.
இரநூத்தி பத்து ரூபாய் தான் அது. அண்ட் க்ரீன் ஹேங்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா பார்க்குறக்கே நல்ல கிளாஸியான ஒரு லுக்கில் இருக்குது.
இரநூத்தி பத்து ரூபா தான்.
இல்லை வேறு எதுவும் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கா?
கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. க்ரீன் அண்டு pink இருக்குது.
Okay, green and pink colour combination.
இதில் pink colours இருக்குது.
Okay, next நம்ம பார்க்குறது
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஹாரம் கலெக்ஷன் பா பார்க்க போகிறோம். நல்லா கிராண்டான ஹாரம் கொடுத்துருக்காங்க. மாங்க மேங்கோ டிசைனில் வித் ஜிம்காஸுமே கொடுத்துருக்காங்க. ஜிம்காஸில் பார்த்தீங்கன்னா இங்கே பீகாக் டிசைனில் கொடுத்துருக்காங்க.
ஓகே ம்
கோல்டன் ஹேங்கிங்ஸுமே வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான்.
ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான், வேறு லெவல்.
ஆமாங்க.
அண்ட் அடுத்து பார்க்குறது
நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் வந்து லக்ஷ்மி பென்டென்ட்ல கொடுத்துருக்காங்க.
ம்
இதோட இதுக்குமே வந்து ஜிம்காஸ் கொடுத்துருக்காங்க.
ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான்
ஓகே, த்ரீ டபுள் நைன் இந்த வாரம்.
இந்த ஹாரம்.
சூப்பர்ப்பா. அண்ட் அடுத்து
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மேங்கோ டிசைனில் த்ரீ லேயரில் க்ரீன் வித்து பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி டிசைன்ஸுமே கொடுத்துருக்காங்க. இதுக்குமே வந்து ஜிம்காஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான்.
அண்ட் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்க்கு சீரியஸ்லி செம்ம கிராண்டான ஒன்று. அண்ட் அதோட கலர்ஸ் அது.
ஆமாங்க மேம், இதோட கலர்ஸ் அது.
ஓகே ஓகே
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மிடில் ஹாரம் சூப்பர் டிசைன்ஸாக கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, க்ரீன், பிங்க் மூணு கலர்ஸுமே சேர்த்து கொடுத்துருக்காங்க. இயரிங்ஸுமே வந்து ஜிமுகாஸ் கோல்டன் கலரில் கோல்டன் ஹேங்கிங்கோட கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான் வருது.
ம் ஆக்சுவலி இது வந்து மிடில் ஆரம் இல்லையா?
மிடில் ஆரம்.
ஓகே. அண்ட் அடுத்து பார்க்குறது செம்மையாக இருக்கே.
நெக்ஸ்ட் பார்க்க, ஆமாங்க, இது இப்போ தான் நியூவாக லான்ச் ஆகிருக்கு இந்த டிசைன்ஸ்.
ஓகே,
ஃபோர் லேயரில் கோல்டன் பால்ஸோட கொடுத்துருக்காங்க வித் லக்ஷ்மி டிசைன்ஸோட. ஜிமிகாஸுமே பாருங்க, நல்லா பெருசாக அழகாக இருக்குது.
நல்ல செம்மையாக இருக்குது. ஓகே,
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four seventy five மட்டும்தான்.
ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். உங்களுக்கு இயரிங்கே வந்துருங்க. ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் கண்டிப்பாக இயரிங்கே வந்துடும். பட் செட்டோடையே நமக்கு வந்து இந்த ப்ரைஸ் தான். அண்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லக்ஷ்மி வந்துட்டு பீகாக்கோட இருக்கிற மாதிரி, அண்ட் மேலே வந்துட்டு ஒரு பெரிய பீகாக் டிசைன், இங்கே ஃபுல்லாக அந்த கோல்டன் பால்ஸு, அண்ட் இங்கே ஃபுல்லாமே ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு லக்ஷ்மி டிசைன் வித் பேக் ரோப்போடைய செமையாக இருக்குது. அண்ட் அடுத்து பார்க்குறது
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து எலிஃபேன்ட் கொடுத்து ஃபுல்லாக லக்ஷ்மி டிசைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஜிம்காஸுமே நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க.
ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான்.
ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான்.
ம் இந்த ஹாரம் மட்டும் போட்டாலே போதும், நல்லா கிராண்டாக தெரியும்.
வேறு லெவல்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது premium collections, premium necklace collection தான் பார்க்க போகிறோம். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே.
ம்
அண்ட் இந்த ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் இன்னும் ஒரு சில கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா மேம்?
Okay ma'am.
And இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து நைன் ஹண்ட்ரட் உண்டான ரேஞ்சஸில் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ இதில் எது மேம் நைன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் உள்ளது?
இந்த இந்த
இந்த இது. ஓகே. அண்ட் இந்த பீசஸ் காமிக்க முடியுமா? and and இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 யூனிக்காக இருக்குது.
Yes ma'am,
அதை காமிக்கிறாங்க பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. செமையாக இருக்குல்ல, நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் சூப்பர்.
நல்லா கிராண்டாக இருக்கும் மேம். போட்டால் நல்லா லுக்காக தெரியும். இது வந்து சேஞ்சபிள் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது மேம்.
ஓ,
நம்ம ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி இயரிங்ஸு இந்த நான் சென்டரில் உள்ளதுமே நம்ம கலர் மாற்றிக்கலாம் மேம்.
அந்த இயரிங்க, ஓ அதையுமே மாற்றிக்கலாமா? சூப்பர்ப்பா,
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வருது மேம்.
வேற லெவல் போங்க. ம்
இவங்க பார்த்தீங்கன்னா அருவி சீரியல் ஆக்ட்ரஸ். இவங்களோட பேர் வந்து கிருத்திகா லட்டு. இவங்க போட்டிருக்க நெக்லஸ் டிசைன், ஹாரம் டிசைன் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சேம் அதே பீஸ் இருக்குது.
ஓகே. அண்ட் இது வந்துட்டு உங்ககிட்ட வாங்கினதா மேம் அவங்க?
இது வந்து எங்ககிட்ட வாங்கினது தான்,
ஓ ஆமாம், சேம் அதே தான்.
சேம் டிசைன் தான்.
சேம் இங்கே பாருங்க, இதுவும் அதுவும் ஒரு அப்படியே ஒரே டிசைன் அண்ட் சூப்பராக இருக்குல்ல.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி வருது மேம்.
சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இவ்வளோ ஸ்டோன்ஸ் ஒர்க் உள்ளதே.
சிக்ஸ் ஆமாங்க மேம்.
செம, வேறு லெவல் போங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மேம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ப்ரீமியம் நெக்லஸ் டிசைன் தான். லக்ஷ்மி டிசைன்ஸ்லாம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. குட்டி குட்டி ஸ்டோனாக white colour, pink and green கலரில் கொடுத்துருக்காங்க. ஜிம்காஸுமே நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஒயிட் ஒயிட் ஹேங்கிங்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து சுடிதாருக்கெல்லாம் போட்டால் நல்லா சூப்பராக அழகாக இருக்குங்க மேம்.
அண்ட் குழந்தைங்களுமே நம்ம போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும்.
போட்டுக்கலாம்.
செமையாக இருக்குது பார்க்குறதுக்கே, நல்ல சூப்பரான ஒரு லுக்கில் இருக்குது. இதோட ப்ரைஸ்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மேம்.
அண்ட் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே ஐட்டம்ஸ் அவங்க கிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இது லிமிட்டடாக தான் காமிச்சிருப்பீங்க. ஸோ நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். இதெல்லாம் எப்படி வேற என்ன இருக்குன்றதை எப்படி தெரிஞ்சுப்பாங்க?
நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது மேம். நம்ம குரூப் குரூப் லிங்க் வந்து கீழே கொடுப்போம் மேம் டிஸ்கிரிப்ஷனில். அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் மேம்.
ஓகே, அதில் வந்துட்டு நான் லிங்க் வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்.
அது
ஸோ நீங்கள் அதில் போயிட்டு நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். இந்த மாதிரி யூனிக்காக இருக்கக்கூடிய ப்ரீமியம் லுக்கில் இருக்கக்கூடிய நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் அந்த குரூப்பில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. பார்க்கறது
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஜடா கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டிலேருந்து எங்ககிட்ட நைன் ஃபிஃப்டி வரை இருக்குது.
நைன் ஃபிஃப்டின்றது எந்த இது மேம்?
நைன் ஃபிஃப்டி வந்து இந்த இது இந்த இது மேம்.
ஓகே, ஒன் சிக்ஸ்டிங்கிறது இந்த இது.
ஒன் சிக்ஸ்டி வந்து இந்த இது மேம்.
Okay, super. இது வந்து ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு கூட நம்ம போட்டுக்கலாம்ல.
வியர் பண்ணிக்கலாம் மேம்.
சூப்பர். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஹிப் பெல்ட் கலெக்ஷன்ஸ் மேம்.
ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து டூ நைன்ட்டிலேருந்து
ம் எண்டிங் ப்ரைஸுங்கிறது
எண்டிங் ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது மேம்.
ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two ninety ma'am.
Two ninety rupees இது.
ஆ இது வந்து பிளைன் ஹிப் பெல்ட்.
ஓகே, சூப்பர். ஆ
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one fifty.
One fifty rupees இது. ம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்போம். ஸோ என்எஃப்ஜி அப்படிங்கிறதுல இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். பார்க்குறது மேம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது காம்போ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிலேருந்து eight fifty eight fifty range வரை நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி தான் மேம்.
ம் த்ரீ ஃபிஃப்டி தான். அதாவது மூணு பீஸ் சேர்த்தே.
சேர்த்தே three Fifty.
super. Okay, next.
Next இது வந்து எயிட் ஃபிஃப்டி மேம். இதோட
இந்த அதிகமான ரேஞ்சுன்னு சொன்னீங்கல்ல, அது வந்துட்டு இது.
ஆமாம், அது வந்து eight fifty ma'am.
Okay, and பக்கத்தில் உள்ளது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி இல்லையா?
Five twenty five.
Five twenty five இது.
ஆமாங்க மேம்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி காம்போ செட்டில் நிறையவே கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது
அட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செமி கலெக்ஷன் மேம்.
ம்
இது பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாத designs, hip belt, earring, long ஹாரம், நெக்லஸ்,
okay ம்
டிக்கா டிக்கா வருது மேம்.
ஓகே,
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி வருது ma'am.
Eight fifty rupees இது.
எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வருது செட்.
ஓகே, செட்டாக சேர்த்தே செமி பிரைடல் செட்டு.
ஆமாம்.
நம்பவே முடியலையப்பா ப்ரைஸு. அண்ட் இது இதுவுமே செமி பிரைடலா?
நெக்ஸ்ட்டு இதுவும் செமி பிரைடல் தான். மேங்கோ காம்போ, மேங்கோ டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே உருவம் இல்லாத டிசைன்ஸ், மல்டி கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இதுக்குமே ஹிப் பெல்ட்டு, ஜிமுக்காஸ், டிக்கா வந்துடுது.
ஓகே,
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand one fifty.
Thousand one fifty மட்டும்தான்.
One fifty.
இதில் உருவம் வேணும்னாலும் இருக்குது தானே?
ஆ இருக்குங்க மேம்.
ஓகே,
இது ஒன்று போட்டாலே நல்லா கிராண்டாக இருக்கும் மேம்.
சூப்பர். ஓகே, அதாவது உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் போய் ரெண்டலுக்கு வாங்குற ரேட்டில் நம்ம ஓனாகவே உங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
ஓனே வாங்கிக்கலாம்.
அடுத்து பார்க்க போகிறது
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இயரிங்ஸ் கலெக்ஷன் மேம்.
ஓகே,
நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரை இருக்குது மேம்.
ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்குமே இயரிங்ஸ் இருக்குது. ஓகே, ஆ
இயரிங்ஸ் இருக்குது. ஆமாங்க இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two fifty ma'am.
Two fifty rupees. இயரிங்ஸில் உங்களுக்கு வந்து கம்மியான ப்ரைஸுங்கிறது டூ ஃபிஃப்டி இல்லையா?
Two fifty, ஆமாங்க மேம்.
ஓகே, ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்கிறீங்களா, அது எந்த இது மேம்?
அது இந்த டிசைன் மேம்.
இந்த டிசைன். ஓகே, அந்த மாட்டலோட வந்துடுதுல்ல, சூப்பராக இருக்குது.
மாட்டலோட வந்துடுது மேம்.
And full and full A D stones வச்சு பாருங்கள், செமையாகவே இருக்குது.
சூப்பராக இருக்கு.
ஸோ இந்த இயரிங்ஸ் என்ன மேம்? அண்ட் இந்த இயரிங்ஸ் பாருங்களேன், ரொம்பவே அழகாக இருக்குது.
ஃபுல்லாக நல்லா பேர்ல் வச்சு நல்லா கிராண்டாக லுக்கும் கொடுங்க.
நல்ல கிராண்டான ஒரு லுக்கில் இருக்குது. Super.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two seventy five ma'am.
Two seventy five rupees.
Seventy five.
Okay, next நம்ம பார்க்குறது
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பேங்கிள்ஸ் கலெக்ஷன்.
ம்
இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன்லேருந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரை இருக்குது ma'am.
ம் Okay, super ma'am. And நீங்கள் பாருங்கள், நிறையவே பேங்க் வந்து பேங்கிள் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஏதாவது ஒன்று பார்க்கலாமா மேம்?
எஸ் மேம், பார்க்கலாம் மேம்.
ஓகே
நியூவாக இந்த பேங்கிள்ஸ் வந்திருக்கு மேம். நல்லா லக்ஷ்மி டிசைனில் ஓப்பன் டைப் மேம்.
ஓகே.
இது ஓப்பன் டைப்
ம் ஓ, ஓப்பன் டைப். அப்போ கொஞ்சம் கை குண்டாக இருக்கிறவங்க கூட நம்ம போட்டுக்கலாம்ல?
அட்ஜஸ்டபிளாக போட்டுக்கலாம் மேம்.
சூப்பர். ஓகே ma'am.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன்ட்டி ஃபைவ்.
ம்
இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனாக போயிட்டுருக்கு மேம்.
ஓகே, வேறு லெவல். ஓகே, இந்த பேங்கிள் பார்க்கலாமா மேம்?
ஆ எஸ் மேம்.
ம்
இதுவுமே மல்டி கலர்ஸில் லக்ஷ்மி டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க.
ஓகே,
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் வருது மேம்.
இது நார்மல் பேங்கிள் தானே, ஓப்பன் டைப் கிடையாதுல்ல?
நார்மல் பேங்கிள் தான் ma'am.
Two twenty five rupees தான்.
Two twenty five rupees.
Super. இந்த மாதிரி நான் பாருங்கள் எவ்வளோ பேங்கிள் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நிறையவே பேங்கிள் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எதுனாலுமே உங்களோட குரூப்பில் ஆட் ஆகிட்டா நீங்கள் அப்டேட் பண்ணிடுவீங்க.
Add ஆகிக்கலாம். Yes ma'am.
Okay, next நம்ம பக்கத்தில் இருக்கிறது மேம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மாட்டல் கலெக்ஷன்ஸ் மேம்.
ம் ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது மேம்.
ம் டூ ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
டூ ஃபிஃப்டி, ஆமாம், டூ ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது மேம்.
ஓகே. ம் ஓகே, ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்குமே இருக்கா. நீங்கள் பாருங்கள், நல்ல கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கக்கூடியது.
ஆ எஸ் மேம், கிராண்டாக.
அண்ட் இந்த மாதிரி நெத்திச்சூட்டியும் இருக்கோ?
ஆமாங்க மேம், நெத்திச்சுட்டியும் இருக்குது. இதுவுமே வந்து நெத்தி நெத்திச்சுட்டி தான் மேம்.
நெத்திச்சூட்டியோட வருது நமக்கு.
ஆமாங்க மேம், நெத்திச்சுட்டி.
சூப்பர்ப்பா.
இது வந்து மாட்டல்.
ம் நெக்ஸ்ட் பார்க்குறது மேம்.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது நம்ம பிரைடல் கலெக்ஷன்ஸ் மேம்.
ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் வருது மேம்.
ம்
நல்லா லக்ஷ்மி டிசைனில் லாங் ஹாரம், ஷார்ட் ஹாரம், ஹிப் பெல்ட்டு, டிக்கா, கை வங்கி, இயரிங்ஸ், ஜடமாட்டி மேம்.
ஜடமாட்டி. ஓகே.
இது எல்லாமே சேர்த்து வந்து நைன் ஹண்ட்ரட் வருது மேம்.
ஓ, ஃபுல் பிரைடல் செட் இது ஃபுல்லாமே சேர்த்தே நைன் ஹண்ட்ரட் தானா?
நைன் ஹண்ட்ரட் தான் மேம்.
இந்த செட் ஃபுல்லாமே நைன் ஹண்ட்ரட் தானாப்பா.
ஸ்டார்டிங் ப்ரைஸ்
ஓகே ஓகே, நைன் ஹண்ட்ரட் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ்ன்னு சொன்னீங்க.
அதிக
அப்போ ஃபுல் ப்ரைடல்லாம் அதிகமான ப்ரைஸுங்கிறது
அதிகமான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் வரை இருக்குது மேம் எங்கிட்ட.
த்ரீ தௌசண்ட் வரைக்குமே இருக்குது.
ஆமாங்க மேம்.
ஓகே, அண்ட் இதில் உள்ளது என்ன ப்ரைஸ் மேம்?
இதில் உள்ளது பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து thousand seven hundred ma'am.
Thousand seven hundred தான்.
உருவம் இல்லாத design ma'am, mango design.
சூப்பர்ப்பா, வேறு லெவல். அண்ட் ஃபுல்லாமே சேர்த்தே thousand five hundred seven hundred தானா?
Seven hundred. ஆமாங்க மேம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா மகாராணி டிசைன் சொல்லுவாங்க மேம்.
ம்
இதோட ப்ரைஸுமே தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் மேம்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்க மேம்.
ஏய், இதுவுமே ஆயிரத்தி எழுநூறுவா தானாப்பா.
ஃபுல்லாக ஆமாங்க மேம்.
யாராவது இந்த டியூபட்டி ஃபங்க்ஷன் ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்குலாம் சூப்பராக கிஃப்ட் பண்ணலாம், செமையாக இருக்கும்.
அது வியர் பண்ண ஆமாங்க மேம்.
ஓகே, அண்ட் இந்த மாதிரி நிறையா இருக்கு இல்லையா?
ஆமாங்க மேம்.
ஓகே.
இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா இது வந்து த்ரீ லேயர் வருது மேம்.
ஆ
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand three fifty ma'am.
ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா தான் நம்ம இந்த செட் ஃபுல்லாகவுமே. சூப்பர். இது வரைக்கும் என்எஃப்ஜேல இருக்கக்கூடிய சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க. அண்ட் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே உங்களால் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்க முடியுங்க. அதுவும் இவங்க சொன்ன பிரைடல் செட் ஆகட்டும், செமி பிரைடல் செட்டோட ப்ரைஸ் ஆகட்டும், செம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகே மேம், சிஓடி ஆப்ஷன்ஸ் ஏதாவது இருக்கா?
சி சிஓடி ஆப்ஷன்ஸுமே இருக்குது மேம்.
ஓகே மேம், இது வந்து ஆன்லைன் ஷாப்பிங் மட்டும் இல்லையா?
ஆன்லைன் ஷாப்பிங் மட்டும்தான் மேம்.
ஓகே, இதை விட நிறைய உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் தெரியணும் அப்படின்னா வந்துட்டு மோஸ்ட் welcome resellers பார்த்தீங்கன்னா, ஸோ குரூப்பில் டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் இருக்கும். ஸோ அதில் போய் நீங்கள் ஆட் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லலாமா?
Okay ma'am, bye ma'am.
bye.